Welcome to Wrestling Crazy. நான் உங்க ஆனந்த். இந்த வீடியோவில் இப்போ நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ரால CM Punk என்ன பேசினாரு அப்படின்றத அப்படியே நம்ம தமிழில் பார்க்க போகிறோம். CM Punk ரிங்குக்குள்ள வராரு. ரிங்குக்குள்ள வந்த உடனே CM Punk அவரோட ரெசில்மேனியா மேட்சை பற்றி பேசுறாரு. குறிப்பாக ரெசில்மேனியாவை பொறுத்த வரைக்கும் எங்கள் மூணு பேருக்கும் ஒரு மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆனால் என்னோட ரோட் டு ரெசில்மேனியா பிளானாக வந்து பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிள் இருந்துச்சு. ராயல் ரம்பிள் நான் வின் பண்ணி நான் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டபிள்யூ சாம்பியன் இல்லை டபுள் டபிள்யூ வேர்ல்டு சாம்பியன்ஷிப்காக ரெசில்மேனியா மோதலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணேன். ஆனால் அந்த வாய்ப்பை கெடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செத்ராலன்ஸ் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பர் மேட்ச்லேயாவது நான் வின் பண்ணி நான் கோடி ரோட்ஸோட மோதலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணேன். ஸோ அந்த வாய்ப்பையும் கெடுத்தது செத்ராலன்ஸ் தான். மேபி செத்ராலன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ண போகிறான். இதுக்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டா. ரோமன் ரிங்ஸ் இந்த அந்த வாரம் மண்டே நைட் ராவுக்கு வந்து ஸோ அந்த ஸ்டீல் கேஜ் மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மேட்ச்சில் இன்வால்மெண்ட் ஆனது தான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு அப்படின்ற மாதிரி எங்கள் மூணு பேருக்கும் ரெசில்மேனியால ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி அந்த மேட்சுக்கான ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணுறாரு. குறிப்பாக உடனே அந்த இடத்துல CM Punk வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மூணு பேருக்குமான அந்த ரெசில்மேனியா மேட்சுக்கான ஒரு கான்ட்ராக்ட் சைனிங் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி அந்த மேட்ச் அவங்களோட அந்த செக்மெண்ட்டை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ப்ரொமோ செக்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா CM Punk பண்ணிட்டு போறாரு.